அன்பர்களுக்கு வணக்கம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். ஆணின் கோபம், பொறுமையின்மை பெண் ஒருத்தியின் வாழ்வை எப்படி கேள்விக்குறியாக்கியதுன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மூன்று ஆண்கள் அந்த பெண்ணை வார்த்தைகளால் உதைத்து மூளைக்கு மூளை தள்ளினார்கள். அவதார புருஷனான பரசுராமரால் கூட அவளுக்கு உதவ முடியவில்லை. பிறந்த குடும்பம் கைவிரித்தது. ஆனால் அந்த பெண் துளி கூட கலங்கவில்லை. கொப்பளித்தது அவளின் கோபம், அடக்க முடியாத ஆத்திரம் முதலியவை அப்பெண்ணை உணர்ச்சி குவியலாக்கி கதற வைத்தன. அதன் காரணமாக அவள் விடாமுயற்சியுடன் ஒரு காரியத்தை செய்தாள், முடிவெடுத்தாள். உத்தமரும் தியாகசீலருமான ஒரு மாபெரும் வீரனின் வாழ்வை முடித்தது அந்த பெண் யார்? அவள் வாழ்க்கையை பந்தாடியவர்கள் யார் யார்? மாவீரனின் முடிவுக்கு அவள் காரணமாக இருந்தால் அந்த மாவீரன் யார்? புழுதி பறக்க ஒரு தேர் பறக்க தொடங்கிவிட்டது. அந்த ஒற்றை தேரில் தன்னந்தனி ஆளாக கிழவர் ஒருவர் காசியை நோக்கி போய்க் கொண்டிருந்தார். அவர்தான் பீஷ்மர். அவர் தன் சகோதரனான விசித்திர வீரியனுக்கு பெண் தேடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது காசி மன்னருக்கு மூன்று பெண்கள் இருந்தார்கள். மூவருக்கும் சேர்த்து ஒரே சுயம்வரமாக மன்னர் ஏற்பாடு செய்திருந்தார் என்ற தகவலை கேட்ட பீஷ்மர் உடனே, ஆஹா, தம்பிக்காக நாமே போய் அப்பெண்களை பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று தீர்மானித்து தாயிடம் அனுமதி பெற்று ஒற்றை தேரில் காசியை நோக்கி கிளம்பினார். அங்கே காசி மன்னர் நடத்திய சுயம்வரத்தில் ஏராளமான அரசர்களும் இளவரசர்களும் அமர்ந்திருந்தார்கள். பீஷ்மரும் போய் அமர்ந்தார். இளவரசிகள் மூவரும் சுயம்வர மண்டபத்திற்குள் அழைத்து வரப்பட்டார்கள். அப்பேற்பட்ட பேரழகு, பெருமிதமும் கர்வமும் ஆவலும் பொங்க அமர்ந்திருந்த அரசர்கள் ஒவ்வொருவரை பற்றி தகவல்களும் சிறு சிறு குறிப்புகளாக சொல்லப்பட்டன. இளவரசிகள் மூவரும் ஒவ்வொரு அரசையும் கண்டு கடந்து போய் கொண்டிருந்தார்கள். பீஷ்மரை நெருங்கியதும் வயசானவர் இவர் என்ற எண்ணத்தோடு பயந்ததைப் போல மூவரும் பீஷ்மரை விட்டு விலகி போய்விட்டார்கள். சுயம்வர மண்டபத்தில் அனைவரும் கேலியாக சிரித்து விட்டார்கள். தர்மாத்மாதான் இருந்தாலும் மிகவும் வயசாகி போய் உடம்பில் ஆங்காங்கே சுருக்கங்கள் விழுந்து தலை நரைத்து போயிருக்கும் இந்த பீஷ்மர் வெட்கத்தை விட்டு இங்கு எதற்காக வந்தார்? திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று பொய்யாக சத்தியம் செய்தவர் இவர். மக்கள் கேட்டால் என்ன பதில் சொல்வார்? தன்னை பிரம்மச்சாரி என்று வீணாக சொல்லிக் கொண்டிருந்தார் இவர். பேர் புகழெல்லாம் எந்த இகழ்ச்சியான வார்த்தைகளுக்கு வெளிப்பட்டன. கூடவே அனைவரும் கேலி பேச்சு பேசியும் சிரிப்பொலியும் எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். வார்த்தை சாட்டைகளால் அடிக்கப்பட்டு உண்டாக்கிய இரத்த காயத்தில் பரிசாக சிரிப்பு என்னும் மிளகாய் பொடியை தூவியது போல பீஷ்மருக்கு கோபம் எல்லை மீறி போனது. அவர் அப்பொழுதே மூன்று பெண்களையும் தடுத்து கைப்பற்றி தன் தேரில் ஏற்றினார். இடி போல முழக்கும் குரலில் வாய் வீரம் பேசி வார்த்தை வாள்களை வீசிய அரசர்களே, இதோ இந்த பெண்கள் மூவரையும் நான் பலாத்காரமாக கொண்டு போகப் போகிறேன். முடிந்தால் உங்களில் யாராவது என்னுடன் போரிட்டு வென்று இப்பெண்களை கை கொள்ளலாம். போருக்கு தயார் நான் என்று கர்ஜித்து அறைகூவல் விடுத்தார் பிதாமகர் பீஷ்மர். அதைத் தொடர்ந்து பீஷ்மர் அரசர்களிடமும் காசி மன்னனிடமும் விடைபெற்று கொண்டு தேரில் புறப்பட்டார். பீஷ்மரை கர்ஜனை புயலில் சிக்கியிருந்த அரசர்கள் அவர் புறப்பட்ட பிறகுதான் நடந்ததை உணர்ந்தார்கள். அனைவரும் ஆவேசமாக பீஷ்மரை பின்தொடர ஓடி பலவிதமான ஆயுதங்களை வகை தொகையில்லாமல் வாரி இறைத்தார்கள். ஏராளமான அரசர்கள் பீஷ்மரால் கொல்லப்பட்டார். பலர் விலகி ஓடினார்கள். ஆனால் மாபெரும் வீரனான பீஷ்மரை விடாமல் பின்தொடர்ந்ததோடு அஸ்திரங்கள் பலவற்றை வீசி அவரை தாக்கவும் செய்தான் ஒருவன். அவன்தான் சௌபல தேசத்து அரசனான சால்வன். முதலில் அவனை அலட்சியப்படுத்திய பீஷ்மர் பிறகு அவன் தேரில் இருந்த குதிரைகளையும் தேரோட்டியையும் கொன்றார். அடுத்தபடியாக பீஷ்மர் சால்வனையும் கொல்ல முயலும்போது காசி மன்னரின் பெண்கள் சால்வனை கொல்லாதவாறு தடுத்து பீஷ்மரிடம் வேண்டினார்கள். அவர்களின் வேண்டுகோளுக்காக பீஷ்மர் சால்வனை உயிரோடு விட்டார். அவனும் தன் நகரத்திற்கு திரும்பி போய்விட்டான். பீஷ்மர் அஸ்தினாபுரம் திரும்பினார். தாயாருடன் கலந்து பேசி மூன்று பெண்களையும் விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு உண்டான செயல்களில் இறங்கினார். அப்பொழுது பீஷ்மர் கொண்டு வந்த மூன்று பெண்களில் மூத்தவளான அம்பை பீஷ்மரை நெருங்கி, நான் சௌபல தேசத்து அரசனான சால்வனை விரும்புகின்றேன், அவரும் என்னை விரும்புகின்றார் என்றாள். அதை கேட்ட பீஷ்மர், சரியம்மா, என் தம்பியை நான் வற்புறுத்த முடியாது. அதே சமயம் மாற்றானை விரும்பிய பெண்ணை வீட்டில் வைத்திருக்கவும் கூடாது. நானோ கல்யாணத்திலேயே விருப்பம் இல்லாதவன். ஆகையால் நீ உன் விருப்பப்படி போகலாம் என்றார். அம்பை சால்வனை நாடி போனாள். வாழ்க்கை எனும் விளையாட்டு அரங்கத்தில் அம்பை எனும் பந்து உதை வாங்கி அல்லாடி போனது. அம்பை போனதும் அவளுடைய சகோதரிகளான மற்ற இருவரையும் விசித்திரவீரியனுக்கு திருமணம் செய்து வைத்தார் பீஷ்மர். அப்பொழுது விசித்திரவீரியன் பீஷ்மரிடம், அண்ணா, சால்வனை தேடி போன அம்பை திரும்பி வந்தால் அவளை ஏற்கும்படி என்னை நீங்கள் வற்புறுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டான். பீஷ்மரிடம் சொல்லிவிட்டு அவர் அனுமதியின் பேரில் சால்வனிடம் போன அம்பை நடந்ததையெல்லாம் சொல்லி தன்னை ஏற்கும்படி வேண்டினாள். சால்வன் மறுத்துவிட்டான். அம்பை, நான் உன்னை விரும்பியதும் நீ என்னை விரும்பியதும் உண்மைதான். ஆனால் இப்பொழுதோ வேறு ஒருவனால் விவாகம் செய்வதற்காக தூக்கி கொண்டு போனவள் நீ. பீஷ்மர் உன்னை பலாத்காரமாக தூக்கி கொண்டு போனது நீ வாயே திறக்கவில்லையே. மாற்றானை விரும்பிய உன்னை நான் ஏற்க முடியாது. நீ உன் விருப்பம் போல போகலாம் என்றான். அம்பை நானாக விரும்பி போகவில்லை. பீஷ்மர் என்னை பலாத்காரமாகத்தான் கொண்டு போனார். அவரும் தனக்காக கொண்டு போகவில்லை, தன் தம்பிக்காகத்தான் என்னை கொண்டு போனார். அந்த பீஷ்மரிடம் அனுமதி பெற்றுதான் நான் இங்கே வந்தேன். உங்களை தவிர வேறு யாரையும் நான் மனதால் கூட நினைக்கவில்லை. உங்கள் தலையில் அடித்து சத்தியம் செய்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், விலகாதீர்கள் என்று பலவாறாக சொல்லி அவனுக்கு புரிய வைத்து கெஞ்சியும் மன்றாடினாள். சால்வன் அதை ஏற்கவில்லை. ஒரே அடியாக மறுத்துவிட்டான். வாழ்க்கை வீணாகி போனதை அறிந்த அம்பை வெடித்தாள். இனிமேல் நான் யாரை நொந்து கொள்வேன்? என்னை ஏற்க மறுத்த சால்வனையா அல்லது அதற்கு காரணமான பீஷ்மரையா? என்மேல்தான் எனக்கு கோபம் வருகிறது, என்மேல்தான் தவறு. பீஷ்மன் என்னை கொண்டு போனதும் நான் தேரில் இருந்தே குதித்திருக்க வேண்டும். எனக்கு ஏற்பட்ட இந்த அநியாயத்திற்கு பீஷ்மன் தான் காரணம். அவனை விடப்போவதில்லை, பழிக்கு பழி வாங்குவேன் என்று புலம்பியபடியே முனிவர்களின் ஆசிரமத்திற்கு ஓடினாள். அங்கிருந்த முனிவர்களிடம் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை சொல்லி முறையிட்டாள். அந்த முனிவர்களும் பீஷ்மர் பெயரை கேட்டதும் தங்கள் இயலாமையை சொல்லி கையை விரித்து விட்டார்கள். அம்பை முனிவர்களிடம், முனிவர்களே, நான் வேறு எதையும் கேட்கவில்லை. என் தந்தையிடம் போகவும் விருப்பமில்லை. நான் சந்நியாசனம் மேற்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என வேண்டினாள். முனிவர் உடனே, அம்மா, சந்நியாசம் என்பது நீ நினைப்பது போல சாதாரணமானதல்ல, மிகவும் கடினம் அது. பேசாமல் உன் தந்தையிடம் போ என்று புத்திமதி சொன்னார். மாட்டேன், நான் தவம்தான் செய்வேன் என்றாள் அம்பை. அந்த நேரம் அந்த இடத்திற்கு ஹேத்திரவாகனர் என்ற ராஜரிஷி வந்தார். இவர் அம்பையின் தாயை பெற்றவர், அதாவது தாய் வழி தாத்தா. அவரும் தன் பேத்திக்கு நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டு வருந்தினார். பிறகு அவர் ஏதோ ஒரு தீர்மானத்திற்கு வந்ததை போல, அம்பை, பரசுராமர் மகேந்திர மலையில் இருக்கிறார். நீ அவரிடம் போ, அவரை வணங்கி நான் சொன்னதாக சொல். எனக்காக அவர் என்ன வேண்டுமானாலும் செய்வார். எனக்கு நெருங்கிய நண்பர் அவர் என்று அம்பையிடம் சொன்னார். அவர் சொல்லி முடிக்கவும் அகிருதவர்ணர் என்ற முனிவர் அங்கு வரவும் சரியாக இருந்தது. அங்கு வந்த அவர் எப்பொழுதும் பரசுராமருடனே இருப்பவர். அவரும் அம்பைக்கு நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டு, முனிவரே, பரசுராமரும் எப்பொழுதும் உங்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பார். நாளை காலை அவர் இங்கே உங்களை பார்க்க வருவதாக சொல்லிவிட்டு சென்றார். ஆகையால் அம்பையிடம், பெண்ணே, உனக்கு இரண்டு பேர் அநீதி இழைத்திருக்கிறார்கள். உன்னை சால்வனுடன் சேர்த்து வைக்க வேண்டுமா அல்லது பீஷ்மருக்கு தண்டனை கொடுக்க வேண்டுமா? எது வேண்டும் என்று சொல். உன் தாத்தாவுக்கும் உனக்காகவும் எதை வேண்டுமானாலும் பரசுராமர் செய்வார். சொல், உனக்கு எது வேண்டும் என கேட்டார். அம்பை அதற்கு உடனே, உங்களுக்கு எது நியாயம் என்று தோன்றுகிறதோ அதையே செய்யுங்கள். நீங்கள் எதை செய்தாலும் சரிதான் என்றாள். உடனே அகிருதவர்ணர் தன் கருத்தை சொல்லத் தொடங்கினார். அம்மா, பீஷ்மன் உன்னை கொண்டு போகாமல் இருந்திருந்தால் சால்வனிடம் சொல்லி உன்னை ஏற்கும்படி செய்வார் பரசுராமர். பீஷ்மன் உன்னை பலவந்தமாக தூக்கி கொண்டு போனதால் தான் இந்த பிரச்சனையே உருவாகி இருக்கிறது. பீஷ்மன் தன் வீரத்தில் கர்வம் அதிகம். ஆகவே பீஷ்மனுக்கு தண்டனை தருவதுதான் முறை என்றார். அம்பையும் தன் உள்ளத்தில் இருந்ததை வெளிப்படுத்தினாள். நீங்கள் சொல்வது சரி, அந்த பீஷ்மனை கொல்ல வேண்டும், அதுதான் என் விருப்பமும் என்றாள். இவ்வாறு அன்றைய இரவு பொழுது பேச்சிலேயே கழிந்தது. மறுநாள் பொழுது விடிந்ததும் பரசுராமர் அங்கு வந்தார். அவரிடம் அம்பை தனக்கு நேர்ந்த துயரத்தை விவரித்து, இவ்வளவுக்கும் காரணமான பீஷ்மரை நீங்கள் எந்த வழியிலாவது கொன்று என் துயரத்தை போக்க வேண்டும் என வேண்டினாள். முதலில் மறுத்தார் பரசுராமர். கடைசியில் பீஷ்மரை கொல்வதாக ஒப்புக்கொண்டார். அன்று பரசுராமர் முதலானவர்கள் அங்கேயே தங்கியிருந்தனர். மறுநாள் அம்பை மற்றுமுள்ள முனிவர்கள் என ஏராளமானோர் சூழ்ந்து வர பரசுராமர் பீஷ்மரை கொல்வதற்காக புறப்பட்டார். மூன்று நாட்கள் பயணத்திற்கு பிறகு அனைவரும் பீஷ்மரின் இருப்பிடத்தை அடைந்தார்கள். அவர்களெல்லாம் அன்போடு வரவேற்று பூஜை செய்தார் பீஷ்மர். அதன் பிறகு பரசுராமர் பீஷ்மரிடம், பீஷ்மா, பெண்ணாசையே இல்லாத நீ எந்த நோக்கத்தோடு இந்த அம்பையை தூக்கி கொண்டு வந்தாய்? பிறகு ஏன் இவளை கைவிட்டாய்? நீ கொண்டு வந்த இந்த அம்பை இனிமேல் எவன்தான் கல்யாணம் செய்து கொள்வான்? அதனால்தான் சால்வன் இவளை நிராகரித்து விட்டான். ஆகையால் அம்பையை நீயே திருமணம் செய்து கொள், என் பேச்சை கேள் என்றார். பீஷ்மர் அதை ஏற்க மறுத்துவிட்டார். வாதம் வளர்ந்தது இருவருக்கும். எந்த நிலையிலும் பரசுராமரின் வார்த்தைகளை பீஷ்மர் ஏற்கவே இல்லை. பரசுராமர் கோபத்தின் உச்சிக்கே போய்விட்டார். பீஷ்மா, உன்னை கொல்லாமல் விடமாட்டேன், வா குருஷேத்திரத்திற்கு போர் செய்து பார்த்துவிடலாம் என்றார். குருஷேத்திரத்தில் கடுமையாக போர் துவங்கியது. யாரும் எதிர்பார்க்காத, யாரும் அறியாத பீஷ்ம பரசுராம போர் நடந்தது. குருஷேத்திர யுத்தம் என்றாலே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்தது பதினெட்டு நாள் யுத்தம்தான் அனைவருக்கும் நினைவுக்கு வரும். ஆனால் நம்மில் பலருக்கு தெரியாத யுத்தம் பீஷ்மருக்கும் பரசுராமருக்கும் நடந்த யுத்தம். குருஷேத்திரத்தில் இருபத்தி மூன்று நாட்கள் நடந்தது. முடிவில் பரசுராமர் தோற்று போய்விட்டார். பெண்ணே அம்பை, முடிந்தவரை நான் போராடி பார்த்து விட்டேன். ம்ஹும், பலன் அளிக்கவில்லை. பீஷ்மன் என்னை வென்று விட்டான், என்னை வீழ்த்தி விட்டான் என்று சொல்லி பெருமூச்சு விட்டார். பரசுராமர் பெருமூச்சு விட்டால் அம்பையின் துயரம் தீர்ந்து விடுமா? அவள் இந்த பீஷ்மனை வெல்ல தேவர்களாலும் முடியாது. ஆனால் என்ன ஆனாலும் சரி, பீஷ்மனை கொல்ல சக்தி எங்கிருந்து கிடைக்கிறதோ அங்கு போவேன் நான் என்று சொல்லிவிட்டு கண்களில் நீர் வழிய அங்கிருந்து சென்று விட்டாள். யுத்த களத்தில் இருந்த பரசுராமர் மகேந்திர மலைக்கு திரும்பினார். பீஷ்மர் அரண்மனைக்கு திரும்பினார். அரண்மனைக்கு திரும்பிய பீஷ்மர் சும்மா இருக்கவில்லை. பீஷ்மனை கொல்லக்கூடிய சக்தி எங்கு கிடைக்குமோ அங்கு போவேன் என்று சொல்லி அம்பை போகிறாள் அல்லவா, அவளுடைய நடவடிக்கைகளை பற்றி தகவல்களை அவ்வப்பொழுது தனக்கு தெரியப்படுத்துவதற்காக ஆட்களை ஏற்பாடு செய்தார். தகவல்கள் வந்து கொண்டே இருந்தன. அவற்றில் ஒன்று கூட பீஷ்மரின் வாட்டத்தை போக்குவதாக இல்லை. பீஷ்மர் மனம் வருந்தினார். அதை நாரதரிடமும் வியாசரிடமும் வெளிப்படுத்தவும் செய்தார். வியாசரும் நாரதரும், பீஷ்மா, அம்பையை நினைத்து நீ வருத்தப்படாதே. என்னதான் முயற்சி செய்தாலும் தெய்வத்தால் செயல்படுத்துவதை நம்மால் விலக்கிவிட முடியாது. பீஷ்மருக்கு ஆறுதல் சொன்னார்கள். அவர்கள் சொன்னது உண்மைதான். தெய்வம்தான் செய்ய போகிறது. ஆம், பரசுராமரிடம் சபதம் செய்துவிட்டு பீஷ்மரை கொல்வதற்கான சக்தியை தேடிப்போன அம்பை இமயமலையில் இருந்து பாஷிதா என்ற நதிக்கரையில் பன்னிரண்டு வருடங்கள் கடுமையாக தவம் செய்தாள். பொறிப்புலன்களை அடக்கி அம்பை செய்த தவம் முருகப்பெருமானை அவள் முன் நிறுத்தியது. ஆம், ஆறுமுகப் பெருமானே அம்பையின் தவத்திற்கு இறங்கி அவள் முன்னால் காட்சி கொடுத்தார். அத்துடன் அம்பையின் கையில் தாமரை பூ மாலை ஒன்றை தந்து, காசி மன்னன் மகளே, இது தேவலோக மாலை, உன் கவலையை இது தீர்க்கும். இதை போட்டுக்கொள்பவன் எவனோ அவன் பீஷ்மனின் மரணத்திற்கு காரணமானவன் என்று சொல்லி மறைந்தார். அம்பை ஆறுமுகன் தந்த மாலையை கையில் ஏந்தி கொண்டு பல இடங்களில் சுற்றித் திரிந்தாள். நான் சால்வனை விரும்பினேன், அவனும் என்னை விரும்பினான். ஆனால் இது தெரியாத பீஷ்மன் என்னை பலாத்காரமாக தூக்கி போய்விட்டார். அதனால் மூடனான சால்வனும் மாற்றானால் கொண்டு போனவள் நீ என்று என்னை ஒதுக்கிவிட்டான். பீஷ்மனும் என்னை ஏற்கவில்லை. வீரர்களை யாராவது வாருங்கள், இந்த மாலையை அணிந்து கொண்டு பீஷ்மனை கொல்லுங்கள். பீஷ்மரை கொல்பவனை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூவியபடியே சுற்றித் திரிந்தாள். ஆனால் பீஷ்மரிடம் உள்ள பயத்தால் ஒருவரும் அம்பையின் பக்கத்தில் கூட போகவில்லை. அம்பை பல இடங்களில் சுற்றித் திரிந்து கடைசியில் பாஞ்சால மன்னனான துருபதனின் சபையை அடைந்தாள். மன்னா, பீஷ்மன் என் வாழ்க்கையை அழித்து விட்டான். நான் என்ன கதறியும் ஒருவன் கூட எனக்கு உதவ வரவில்லை. சத்திரியர்களுக்கெல்லாம் என்ன ஆயிற்றே தெரியவில்லை. அவர்கள் வீரம் எங்கே காணாமல் போய்விட்டது என்றும் புரியவில்லை. எல்லோரும் அழிந்து போய்விட்டார்களோ? துருபதா மன்னா, நீயாவது எனக்கு அடைக்கலம் தந்து பீஷ்மனை கொல்ல உதவி செய் என இரண்டு கைகளையும் தூக்கி வேண்டினாள். அம்பையின் வார்த்தைகளை துருபதன் ஏற்கவில்லை. அவரும் தன் இயலாமையை அவளுக்கு தெளிவாக சொல்லிவிட்டார். அம்மா அம்பை, உன்னை பற்றி விவரங்கள் எல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏதோ என் சக்திக்கும் தர்மத்திற்கும் தகுந்தபடி படைகளை வைத்திருக்கிறேன் நான். உனக்கு எந்த அரசிடம் பயம் இருந்தாலும் சொல், நான் அதை சுலபமாக போக்கிவிடுவேன். ஆனால் பிதாமகர் பீஷ்மருடன் மட்டும் என்னால் போர் செய்ய முடியாது. ஆகையால் என்னால் உனக்கு உதவியும் செய்ய முடியாது. நீ இங்கு இருக்காதே, போய்விடு. நீ இங்கிருந்தால் பீஷ்மரால் எனக்கு ஆபத்து வரும் என்றார். அம்பை மனம் ஒடிந்து போனாள். தன் கையில் இருந்த மாலையை அரண்மனை வாயிலில் மாட்டிவிட்டு ஓடிவிட்டாள். அதை பார்த்த துருபதன் அஞ்சினார். அம்பை மாட்டிவிட்டு போன மாலையை யாரும் தொடாதபடி பார்த்து கொண்டார். நாளாக நாளாக இனி யாரும் எடுக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் அந்த மாலையை கவனிக்காமல் விட்டுவிட்டார். அரசர் கவனிக்காமல் விட்டுவிட்டால் என்ன, ஆண்டவனும் அந்த மாலையை அங்கு மாட்டிய அம்பையையும் கவனிக்காமல் இருப்பார்களா என்ன? மாலையை அங்கே மாட்டிவிட்டு ஓடிப்போன அம்பை அவளின் மறுபிறவியில் துருபதனுக்கே மகளாக பிறந்தாள். பாதுகாப்பு இல்லாமல் இருந்த மாலையை போன பிறவியில் அம்பையாக இருந்தபோது அவள் மாட்டியதை எடுத்து கழுத்தில் போட்டுக்கொண்டாள் அம்பை. அவள் அவ்வாறு செய்ததை அவள் தந்தையான துருபதன் அறிந்தார். ஆ, இந்த மாலையை இவள் எடுத்து போட்டு கொண்டு விட்டாளே, இதன் மூலம் பீஷ்மரின் பகை வந்து நம்மை அடித்து விடுமோ என்று பயந்தார். விளைவு, மன்னர் துருபதன் தான் பெற்ற மகளை அரண்மனையை விட்டே வெளியில் விரட்டிவிட்டார். உயிர் பயத்தில் முன்னால் மகளாவது ஒன்றாவது தந்தையால் விரட்டப்பட்ட அந்த மகளின் பெயர் அப்பொழுது சிகண்டினி. பெண்ணாக பிறந்த அவள் பெற்ற தந்தையாலேயே விரட்டி அடிக்கப்பட்ட அவள் அம்பையாக இருந்து மறுபிறவியில் சிகண்டினியாக பிறந்து அந்த நிலையிலும் பீஷ்மர் மீது உள்ள வெறுப்பை அவள் மறக்கவே இல்லை. ஆகையால் சிகண்டினி முருகப்பெருமான் கொடுத்த ஒரு மாலையை அதை எவன் போட்டுக்கொள்வானோ அவன் பீஷ்மரின் மரணத்திற்கு காரணமானவன் என்று சொன்னார். அந்த மாலையை இப்பொழுது நாம் போட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் பீஷ்மரின் மரணத்திற்கு காரணமாக இருக்கப் போகிற நாம் பெண்ணாக அல்லவா பிறந்துவிட்டோம், என்ன செய்யலாம் என்று தீவிரமாக சிந்தித்தாள். சிந்தித்தபடியே காட்டில் சுற்றி கொண்டிருந்த சிகண்டினி அங்கே ஸ்ட்ரூணன் என்ற கந்தர்வனை சந்தித்தாள். அவன் உதவியால் ஆணாக மாறினாள். ஆணாக மாறிய பின் சிகண்டினியின் பெயர் சிகண்டி என மாறியது. ஆணாக மாறிய சிகண்டி இனிமேல் நாம் ஏன் இங்கும் அங்கும் சுற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று தீர்மானித்து தன் தந்தையான துருபதனிடமே போய் நடந்தவற்றை எல்லாம் சொல்லி பீஷ்மரிடம் இனிமேல் பயப்பட வேண்டாம் என தைரியம் சொன்னாள். அத்துடன் வில்வித்தையில் சிறந்த வீரனாகவும் ஆனான். அதற்கு பின்புதான் துருபத மன்னன் திரௌபதியையும் திருஷ்டத்யும்னனையும் பெற்றார். ஆகவே திரௌபதி, துஷ்டத்யும்னன் ஆகியோருக்கு சிகண்டி அண்ணனாவான். இந்த தகவல்கள் எல்லாம் பீஷ்மருக்கும் தெரியும். நீங்கள் நம்ம மகாபாரத பதிவெல்லாம் முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த திருஷ்டத்யும்னன் யாரை கொன்னான்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த பதிவுகள்லாம் முழுமையாக கேட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் திருஷ்டத்யும்னன் யாரை கொன்னான்னு சொல்லுங்கள். ஆகவே திரௌபதி, திருஷ்டத்யும்னன் ஆகியோருக்கு சிகண்டி அண்ணன். இந்த தகவல் எல்லாம் பீஷ்மருக்கு தெரியும். அதை அவரே சொல்கிறார். சிகண்டியின் மூலம்தான் தான் சிதையப் போவதையும் சொல்லி தன் முடிவுக்கு தானே வழி சொல்கிறார். எப்பொழுது எப்படி பாரத யுத்தம் தொடங்கிய பொழுது பீஷ்மர் கௌரவர்கள் பக்கம் இருந்து தலைமை தாங்கி போரை நடத்தி கொண்டிருந்தார். அவரால் பாண்டவ சேனைக்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. இன்னும் இரண்டு நாட்களில் பாண்டவ சேனையே பஸ்பமாகிவிடும் அளவிற்கு அவர் சேதத்தை ஏற்படுத்தினார். யுத்தம் தொடங்கியதிலிருந்து ஒன்பதாம் நாள் இரவு கண்ணன் முதலானோர் ஆகிய கூடி ஆலோசித்து பீஷ்மரை கொல்ல வேண்டும், அதற்கு உண்டான வழியையும் அவரிடமே கேட்கலாம் என்று முடிவு செய்தார் தர்மர். பாண்டவர்களும் கண்ணனும் அந்த இரவு நேரத்தில் பீஷ்மரின் பாசறைக்கு போனார்கள். அவரை கொல்வது எப்படி என்று அவரிடமே கேட்டார்கள். பீஷ்மரும் தன் முடிவுக்கான வழியை தானே காட்டினார். தர்மபுத்ரா, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நான் உயிரோடு இருக்கும் வரை உனக்கு வெற்றி என்பதே கிடையாது. இது சத்தியம். என்னை வெல்ல வேண்டுமானால் போர்க்களத்தில் என்னை வேகமாக அடியுங்கள் என்றார். தர்மர் போர்க்களத்தில் யமனைப் போல சூறாவளியாக சுற்றி வரும் உங்களை யாராலும் வெல்ல முடியாதே, அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி என கேட்டார். பீஷ்மர் அதற்கு வழி சொன்னார். தர்மா, நீ சொல்வது உண்மைதான். ஆயுதம் ஏந்தி என்னை யாராலும் வெல்ல முடியாது. அதே சமயம் ஆயுதம் இல்லாதவன், விழுந்தவன், கவசக்கொடி அவற்றை இழந்தவன், போர்க்களத்தில் இருந்து ஓடுபவன், அடைக்கலம் என்று வந்தவன், பெண்ணிடம் தோற்று போனவன், பெண் பெண்ணிடம் பேரை கொண்டவன், ஒரே பிள்ளையை உடையவன், பிள்ளை இல்லாதவன், அலி, திருநங்கை, பெண் தன்மை உடையவன் ஆகியோருடன் யுத்தம் செய்யவும் என் மனம் ஒப்புக்கொள்ளாது. தர்மபுத்திரா, உங்கள் பக்கம் உள்ள துருபதன் மகனான சிகண்டி பெண்ணாக இருந்து ஆணாக மாறியவன். இது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த சிகண்டியை முன்னிட்டு கொண்டு அர்ஜுனன் விரட்டட்டும். பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய சிகண்டியை எந்த சந்தர்ப்பத்திலும் நான் அடிக்க விரும்ப மாட்டேன். அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு அர்ஜுனன் என்னை நாலா பக்கங்களிலும் அடிக்கட்டும். இப்படி செய்தால் நீ வெல்வாய் என வழி சொல்லி கொடுத்தார் பீஷ்மர். மறுநாள் போர் தொடங்கியது. சிகண்டி போர்க்களத்தில் முன்னால் நின்று பீஷ்மரை அம்புகளால் கடுமையாக தாக்கினான். பீஷ்மரோ, சிகண்டி, நீ என்ன செய்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலையிலும் உன்னை எதிர்த்து நான் போர் செய்ய மாட்டேன். நீ பெண்ணாக இருந்து ஆணாக மாறியவன் அல்லவா, அதனால்தான் என்று சிகண்டியை ஒதுக்கினார். ஆனால் சிகண்டியோ, பீஷ்மரே, உங்கள் பெருமை முழுவதும் எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களை எதிர்த்து நான் போரிடத்தான் போகிறேன். கண்டிப்பாக உங்களை கொல்வேன். என்னிடமிருந்து நீங்கள் உயிருடன் தப்பி போகவே போவதில்லை. கடைசியாக ஒரு முறை உலகத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று பேசி அம்புகளை வாரி வீசி பீஷ்மரை அடித்தான். அப்புறம் என்ன, சிகண்டியை முன்னிட்டு கொண்டு அர்ஜுனன் பீஷ்மரை கீழே சாய்த்தான். அதற்கு பிறகு பீஷ்மர் ஐம்பத்தெட்டு நாட்கள் உயிருடன் இருந்தார் என்பது தனி வரலாறு. பீஷ்மரோட பதிவு ஏற்கனவே போட்டிருக்கோம், நீங்கள் அதை கேளுங்க. மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். மகாபாரதத்தில் இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வை பற்றியும் ஒவ்வொரு பதிவு போட்டிருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது பதிவு தேவைப்பட்டாலும் அதையும் சொல்லுங்கள். இவ்வாறு மாபெரும் வீரனான பீஷ்மர் முடிவுக்கு காரணமாக இருந்த சிகண்டி துரியோதனன் விழுந்த பிறகு இரவோடு இரவாக அஸ்வத்தாமனால் கொல்லப்பட்டான். ஒரு பெண்ணின் அவலங்களுக்கெல்லாம் காரணம் ஒரு ஆணின் அவசர முடிவு என்பதை பாடமாக உணர்த்தியது சிகண்டியின் கதாபாத்திரம் இந்த மகாபாரதத்தில். இந்த மகாபாரதத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒவ்வொரு கதை சொல்லுது. ரொம்ப முக்கியமான கதாபாத்திரங்கள் அத்தனையும். கீதாச்சாரன்றது அர்ஜுனனும் கண்ணனும் உரையாடும் உரையாடல் தான்.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். ஆகையால் நம்ம கஷ்டப்பட்டோ வருத்தப்பட்டோ எந்த ஒரு காரியத்தையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. நம்ம வருத்தப்படுறது மட்டும்தான் நமக்கு மிஞ்சும். அதனால் நம்ம செய்யும்போதே எல்லாமே நல்லதாக செஞ்சிட்டோன்னா நம்ம பின்னாடி வருத்தப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். தர்மம் தான் என்றைக்கும் நிலச்சி நிற்கும். எந்த ஒரு காலத்துலேயும் தர்ம செயல்கள் செய்தவங்க தான் முன்னோக்கி போயிருக்காங்க, மக்கள் மனதுலேயும் நிலச்சிருக்காங்க. அடுத்தவங்க நமக்கு செஞ்ச எந்த ஒரு கெட்டதையும் சும்மா தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம அதை அடுத்தவங்ககிட்ட சொல்லி சொல்லி அதை ரொம்ப பெருசாக்கக்கூடாது. நம்மால் முடிஞ்ச நல்லதை எல்லோருக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தர்மர் வந்து தர்மத்தை மீறவே இல்லை. அதனால தான் இன்றைக்கும் தர்மத்தை பற்றி தர்மரை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். அதே போல் சாகிற சூழ்நிலையிலையும் கர்ணன் தன்னோட அடுத்தவங்களுக்கு தான தர்மம் கொடுக்குற தன்மையை விடவே இல்லை. அதனால தான் இன்றைக்கும் நம்ம கர்ணனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கெட்டதை மட்டுமே நினச்சிட்டு இருந்தான் துரியோதனன். அதனால தான் கெட்டது மகாபாரதத்தில் கெட்டவன்னு சொல்லும்போதே துரியோதனனை எல்லாரும் நினச்சிட்ருக்கோம். ஆகையினால நம்ம ஏதாவது நினச்சிக்கிட்டு இருந்தோன்னா நம்ம அதாவே மாறுறோன்றது அர்த்தம். அதனால் நம்ம நல்லதே நினச்சிட்டு இருந்தோன்னா நம்ம நல்லவங்களாகவே இருப்போம். நல்லவங்கன்றது எந்த ஒரு காலத்துலேயும் கெட்ட விஷயத்தை கொண்டே வராது. நமக்கு அப்பப்போ சின்ன சின்ன கஷ்டம் வரதான் செய்யும், அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதனால் நம்ம நல்லவங்களாக இருக்கோம், நமக்கு ஏன் கெட்டது நடக்குதுன்னெலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கெட்டது மாதிரி நமக்கு நல்லதே நடக்கும். மகாபாரதத்தில் உள்ள கதாபாத்திரங்க போல தான் நம்ம கூடயும் நிறைய பேர் இருப்பாங்க. துரோகம், பொறாமை, தீமை அனைத்தையும் நமக்கு செய்வாங்க. அதெல்லாம் ஒரு பொருட்டாகவே நினைக்காம அதெல்லாம் சும்மா அப்படியே தட்டி விட்டுட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணுங்க. யார் சொல்கிறதையும் நம்ம காது கொடுத்து கேட்டோம்னா நம்ம வளர்ச்சி தான் நமக்கு தடுத்து போகும். அதனால் கெட்ட சிந்தனைகள், கெட்டவர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு அதெல்லாம் நம்மளோட வளர்ச்சிக்கு எப்படி அந்த நேரத்தை உபயோகமாக பயன்படுத்துதுன்னு நம்ம முயற்சித்து போய்கிட்டே இருக்கணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக பேசுறது கூட ஒரு உதவி தான். உங்களால் மற்றவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலனா கூட அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. நம்பிக்கை மட்டும் வெற்றியோட இலக்கை நமக்கு தேடி கொடுக்கும். ஆகையால் நம்ம நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கணும், நல்லதையே பேசணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையுமே எதிர்பார்க்கல. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த பதிவுகளை முழுமையாக கேளுங்க. நேரம் கிடைச்சா உடனே கேளுங்க, இல்லைனா நேரம் கிடைக்கும் போது கேளுங்க. மகாபாரதம் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். நம்பிக்கையோடு செயல்படுங்கள், எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.